கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நூற்றி இருபத்தி ஆறாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்திலும் நாம் அநேக காரியங்களை விதைத்து கொண்டே தான் இருக்கிறோம். நம்முடைய பார்வைகளினாலே, சிந்தனைகளினாலே, எண்ணங்களினாலே, வார்த்தைகளினாலே, கிரியைகளினாலே, இப்படி ஏதோ ஒரு கோணங்களிலே நாம் விதைத்து கொண்டே இருக்கிறோம். நாம் விதைக்கப்படுகிற விதைகள் அவை நன்மையானவைகளா தீமைக்கு ஏதுவானவைகளா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் மனுஷன் எதை விதைப்பானோ அதையே அறுப்பான் என்று வேதம் சொல்கிறது. நாம் நன்மையான காரியங்களை விதைப்போமானால் நல்ல காரியங்களை பெற்றுக்கொள்வோம். தேவனுக்கு விரோதமான அவிசுவாசமான அநியாயமான காரியங்களை நாம் விதைப்போமானால் அதற்கேற்ற பலனை தான் நாம் அடைய முடியும். நீதியை விதைக்கிறவன் மெய்பலனை பெறுவான், அநியாயத்தை விதைக்கிறவன் வருத்தத்தை அறுப்பான் என்று நீதிமொழிகளிலே வாசிக்கிறோம். ஆகவே நாம் விதைக்கிற விதைகள் எப்படிப்பட்டவைகள் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே அநேக சூழ்நிலைகளிலே நாம் எடுக்கிற பிரயாசங்கள் விதைக்கப்பட்டதாகவே இருக்கிறது. நம்முடைய கண்ணீரின் அனுபவங்கள் விதைக்கப்பட்டதாகவே இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் வழியாய் நாம் கடந்து வரும் பொழுது தேவ சமூகத்திலே நம்முடைய கண்ணீரை ஊற்றுகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். மனிதர்களுக்கு முன்பதாக நாம் இப்படிப்பட்ட காரியங்களை நாம் விதைப்போமானால் நம்மை யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். கர்த்தருடைய சமூகத்திலே அன்னாளை போல நம்முடைய இருதயத்திலே இருதயத்தின் காரியங்களை ஊற்றி நாம் ஜெபிக்கும் பொழுது தேவன் நம்மளுடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலனை தருகிறவராகவே இருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய சமூகத்திலே விதைத்து பாருங்கள், பின்பு கம்பீரமான அறுவடையை காண்பீர்கள். நம்முடைய வாழ்க்கை என்றுமே அழுது கொண்டே இருப்பதில்லை. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று தேவன் சொல்லுகிறார். ஆகவே நம்முடைய காரியங்கள் எதுவாய் இருந்தாலும் விதைக்கப்படுகிற விதைகள் ஒருவருக்கும் தெரியாமலே இருக்கலாம். ஆனால் விதைக்கப்பட்டதை தேவன் அறிந்திருக்கிறார். நாம் எடுக்கிற பிரயாசங்களை தேவன் அறிந்திருக்கிறார். வெளியே தெரியாவிட்டாலும் நல்ல நிலமாய் நாம் இருக்கும் பொழுது நாம் விதைக்கிற விதைகள் நமக்குள் விதைக்கப்படுகிறவைகள் முப்பதும் அறுபதும் நூறுமான பலனை தருகிறதா இருக்கிறது. நாம் ஒன்று சாமுவேல் முப்பதிலே தாவீது கர்த்தருடைய சமூகத்திலே தனக்கு பலனில்லாமல் போகும் மட்டும் அழுகிறார்கள். சிக்லாக்கின் அனுபவத்திலே அவன் மிகவும் நெருக்கப்பட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் அவனுடைய அறுவடையை நாம் பத்தொன்பதாம் வசனத்திலே பார்ப்போமானால் சிறியதிலும் பெரியதிலும் ஒன்றும் குறையாமல் திருப்பி கொண்டான் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே நாம் நம்முடைய காரியங்களை தேவ சமூகத்திலே சொல்லுவோமானால் நம்மளுடைய கிரியைகளுக்கு ஏற்ற நல்ல பலனை தேவன் தருவார். ஆதியாகமம் முப்பத்தி ஏழிலே யோசேப்பை சகோதரர்கள் குழியிலே தள்ளிவிட்ட பின்பு நினைக்கிறார்கள், இதோடு இவன் கதை முடிந்து விட்டது என்று என்று. ஆனால் கர்த்தர் நூற்றி ஐந்தாம் சங்கீதம் பதினேழாம் வசனத்திலே சொல்லுகிறார், தேவனே அனுப்பினார் என்று அநேகருக்கு ஜீவரட்சணை செய்யும்படியாய். மனிதர்கள் ஒருவேளை நம்மை விதைக்கிறவர்கள் போல நமக்கு இதோடு முடிவு உண்டாகிவிடும் என்று நினைப்பார்கள். ஆனால் தேவன் நம்மை விதைக்கிறவராகவே அதிலிருந்து முளைத்தெழுகிற கனியானது நாம் மிகுந்த விருட்சங்களாகி அநேகருக்கு பலன் கொடுக்கும் விதத்திலே தேவன் நம்மை வாழ வைக்கிறார். அதேதான் யோசேப்பு கனிதரு செடி என்று பார்க்கிறோம். அவனுடைய வாழ்க்கையிலே தேவன் அனுமதித்த காரியங்கள் பின்பு விருட்சமாய் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருந்தது. அதே போல இந்த நாள் கண்ணீரோடு விதைக்கிற நீங்கள் எதிர்காலங்களிலே வருகிற நாட்களிலே கம்பீரத்தோடு அறுவடை செய்யத்தக்கதான கிருபையை தேவன் தருவாராக. ஆமேன். ஜபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நீர் கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள், உன் கிரியைகளுக்கு பலன் உண்டென்று கர்த்தர் சொல்லுகிறார் என்ற வேத வார்த்தையின்படி இந்த நாள் கண்ணீரோடு விதைத்திருக்கிற அநேக பிள்ளைகளுடைய கண்கள் உம்மை நோக்கி பார்க்கிறது. ஆண்டவரே, அவர்கள் பிரயாசத்தோடு விதைத்த விசுவாசமான காரியங்கள் உடைய சமூகத்திலே இருக்கிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். அதற்கேற்ற நல்ல பலனை தேவன் நீர் கொடுப்பீராக. இவர்கள் கூப்பிடும்போது நீர் பதில் கொடுப்பீராக. துன்பத்தை கண்ட வருடங்களுக்கு சரியா இன்பத்தை நீர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன். உடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.